கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் தேன் உலக தரத்தில் முதலிடம் பிடிக்கிறது. இங்கு கிடைக்கும் தேன் பல்வேறு மருத்துவ தன்மையுடன் அதிக சுவை கொண்டதாக இருப்பதால் இதற்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்து லட்சம் கிலோ தேன் விவசாயம் நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஐம்பதாயிரம் விவசாயிகள் முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் வேலைவாய்ப்பு பெறுகின்றனர். தேனீக்களை போன்றே தேன் விவசாயிகளும் உற்பத்தியை பெருக்க சுறுசுறுப்பாக உழைக்கின்றனர். குமரி மாவட்டத்தில் உற்பத்தி செய்யும் தேனை கொள்முதல் செய்ய தேனீ வளர்ப்போர் கூட்டுறவு சங்கம் உள்ளது. இங்கு ஒரு கிலோ தேனை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்கிறது. ஆனால் இங்கு உற்பத்தி செய்யப்படும் அனைத்து தேனையும் அரசு கொள்முதல் செய்யாததால் உற்பத்தியாளர்களுக்கு தேக்கம் ஏற்படுகிறது. இதனால் தனியாருக்கு கிலோ எழுபது ரூபாய் என்ற குறைந்த விலையிலேயே விற்பனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதனால் தேன் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் கார்ப்பரேட் கம்பெனிகளிடமிருந்து தேன்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் உலக தரம் வாய்ந்த மார்த்தாண்டம் தேன் விற்பனை பாதிக்கப்பட்டு நஷ்டம் ஏற்படுகிறது. இதனால் தேன் விவசாயிகள் மாற்றுத் தொழிலை நாடும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. புவிசார் குறியீடு பெற்று தனித்தன்மையுடன் அனைவருக்கும் இனிப்பை வழங்கும் மார்த்தாண்டம் தேன் அதன் உற்பத்தியாளருக்கு கசப்பையே வழங்கி வருகிறது என்பதே நிதர்சனமான உண்மை. தேனை முழுமையாக கொள்முதல் செய்து தரம் வாய்ந்த தேனையும் தேன் உற்பத்தியாளரையும் பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த தேன் விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. மாலைமுரசு செய்திகளுக்காக மார்த்தாண்டம் செய்தியாளர் நிதின்.